இறக்குற கூலி மட்டும் வாங்கிக்கலாம், இறக்குற கூலி மட்டும் வாங்கிக்கலாம்னு சொல்லி இந்த பத்தாண்டு காலமாக இதுக்கே நாம் போராடுறோம். இன்னைக்கு எல்லா இதுலேயுமே நம்ம தொழில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உபகரணங்கள் எல்லாமே நூறு மடங்கு எல்லாம் ஏறி இருக்குது. ஆனால் நெருக்கடி தான் இல்லைன்னு சொல்ல, அந்த நெருக்கடி வந்து மீண்டும் வருங்காலத்தில் மீண்டும் இதனோட நெருக்கடி அதிகமாக தான் வருது. நம்மளுடைய உழைப்பு வீணடிக்கப்படுகிறது, நாம் வந்து வீணாக போகிறோம், நம்மளுடைய உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைக்கிறதில்ல. அது ஏன் கிடைக்கிறது? அதை பெறக்கூடிய உண்டான முயற்சியை நாம் செய்ய முடியும். மற்றவர்கள் வந்து எப்படி அந்த தொழிலுக்கு ஒரு இழப்பு வருது, எப்படி வருது, நம்ம யோசனை பண்ணால் அந்த தீர்வு நம்ம கிட்ட கிடையாது. ஏன்னா நமக்கு ஒரு நம்மளுடைய கருத்து என்னன்னா, இந்த இடத்துல பார்க்கல நம்மளுடைய தொழிலை காப்பாற்றணும், நம்மளுடைய வளர்ச்சி இதே நிலையில் தக்க வைக்கணும்னா மனசார உறுதியாக வந்து உண்டான கூலி பெறுவதில் நாம் உறுதியாக இருக்கணும். அது என்னுடைய கருத்து. இதில் வந்து பல நெருக்கடிகள் இருக்கலாம். இப்போ வந்து நம்ம நெருக்கடி பல முயற்சி அதுக்குண்டான இதையே நாம தான் எடுத்துக்கணும், இன்னொருத்தர் மேலே நம்ம போட முடியாது. ஆகவே நம்மளுடைய உழைப்பின் ஊதியம் நம்மளுக்கு சரியாக வாங்கணும். அது வந்து நம்ம வீட்டுக்கே இருக்குது. குறைச்சி பத்து பைசா குறைச்சாங்க, இருபது பைசா குறைச்சாங்க வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூபா ஒன்றே ஏழு ரூபா போயிருக்குது. மேக்ஸிமம் எல்லாமே நூறு சதவீதம் இரநூறு சதவீதம் எல்லாமே விலை உயர்வு இருக்கும். அப்போ நம்ம உழைப்பு வந்து வீணாக தான் போகுது. இன்றைக்கி நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் குடும்பத்தில் எந்த தறி குடும்பத்தில் நம்ம வந்து சரியான முறையில் காலையில் ஒன்பது மணிக்கு மத்தியானம் மூணு மணிக்கு.
போராடுவது என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அந்த செய்தியினை நமது சங்க நிர்வாகிகள் விசைத்தறியாளர்களிடம் எடுத்துரைத்துள்ளனர். இதுவரைக்கும் எந்த பேச்சுவார்த்தையிலுமே டெக்டைல்ஸ் தரப்புல பதில் இல்லை.
Kovai திருப்பூர் மாவட்ட மொத்தம் இரண்டு லட்சம் விசைத்தறி இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அரசு ஒரு ஒப்பந்தம் போட்டு கொடுத்துங்க கூலி உயர்வுக்கு. கடந்த ஒன்றரை வருட காலமா அந்த கூலியை குறைச்சி டெக்டைல்ஸ்காரங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்க இது வரைக்கும் ஒரு பதினாலு கட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டோங்க. எந்த பேச்சுவார்த்தையிலையும் முன்னேற்றம் இல்லைங்க. அதனால நாளை காலை முதல் திருப்பூர் Kovai மாவட்ட அனைத்து பகுதியில் இருக்க விசைத்தறிகளை நிறுத்தி நாங்க போராடுறது முடிவு பண்ணிருங்க. இதனால இரண்டு லட்சம் குடும்பங்களுக்கு மேல பாதிக்குதுங்க. இதை நம்பி மறைமுகமா auto, knotting machine, van, winding நிறைய தொழிலாளர்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க. அதனால இதைய அரசு கவனத்தில் எடுத்து மாவட்ட ஆட்சியர், அரசு அதிகாரிகள், அமைச்சர் அனைவரும் இதை சீக்கிரம் ஒரு முடிவு கொண்டு வந்து எல்லா குடும்பத்தையும் இதிலிருந்து இந்த துயரத்திலிருந்து காப்பாற்றணும்னு கேட்டுக்கொள்றேங்க.